சுத்தமான குடிநீரை பெற்றுத் தருமாறு கோரி ரத்துபஸ்வெல உள்ளிட்ட 28 கிராம மக்கள் 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு பாதுகாப்பு படையினர் நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை பிரயோகத்தை மேற்கொண்டனர். இந்த சம்பவத்தில் மூவர் உயிரிழந்ததுடன் 40க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் 9 ராணுவ வீரர்களும் அடங்குகின்றனர். பிரச்சினை தொடர்பிலான விசாரணைகளை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்தனர். அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்காக ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் ஜகத் டயஸ் தலைமையிலான மற்றொரு குழு நியமிக்கப்பட்டது. அமைதியின்மையுடன் தொடர்புடையதாக அடையாளம் காணப்பட்ட ராணுவ அதிகாரி உட்பட ராணுவ வீரர்களை மனித உரிமைகள் ஆணைக்குழு முன் நிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. போலீஸ் மா அதிபரின் வேண்டுகோளுக்கு அமையவே அமைதியின்மை ஏற்பட்ட பகுதிக்கு ராணுவத்தை அழைத்ததாக கம்பஹா நீதிமன்றத்தில் போலீஸ் அதிகாரி தெளிவுபடுத்தினார். எனினும் இந்த கூத்தை போலீஸ் தலைமையகம் அறிக்கை ஒன்றின் மூலம் நிராகரித்தது. சம்பவம் இடம்பெற்று 2 வருடங்களுக்கு பின்னரும் இந்த சம்பவம் குறித்த அறிக்கை தயாரிக்கப்படவில்லை என ராணுவ ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். பொதுமக்களின் உயிர் மற்றும் சொத்துக்களை பாதுகாப்பதற்காகவே 10 ராணுவத்தினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் அவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் நீதி அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
ඒත් ඔබතුමාත් දන්නවා අපි.
நம் அனைவருக்கும் இந்த விடயம் தொடர்பில் பல பிரச்சினைகள் காணப்படுகின்றன. சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்கு பிறிதொரு ஆணைக்குழுவை நியமிப்பதா அல்லது இந்த சபையின் தெரிவுக்குழுவை நியமிப்பதா என்பது தொடர்பில் ஆராய வேண்டும். சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்கு நாங்கள் விரும்புகின்றோம்.
මේ සිදුවීම සහ ඒ පසුපස.
மக்களின் ஆர்ப்பாட்டம் அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பல பிரச்சனைகள் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நாட்டில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்திற்கு ஏதுவாக அமைந்தன. சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து அது தொடர்பில் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தின் முக்கிய கடமையாகும். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் ஏதேனும் ஒரு வகையில் இந்த விடயத்திலிருந்து நழுவுவதற்காக சில நடைமுறைகளை கையாளுவது எனக்கு புலப்படுகிறது. பல்வேறு ஆணைக்குழுக்களை நியமிப்பது காலத்தை கடத்தும் செயலாகும் என நான் கருதுகிறேன்.